புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாள் இந்த பிறந்தநாள் எழுச்சி தமிழருடைய வருகைக்கு முன்னால் எவ்வாறு கொண்டாடப்பட்டது எழுச்சி தமிழருடைய வருகைக்கு பிறகு இந்த பிறந்த நாள் என்ன புதிய பரிமாணத்தை பெற்றிருக்கிறது என்கிற எனது உணர்வுகளை மாத்திரம் நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் மரியாதைக்குரிய அண்ணன் இங்கே தயாளன் அவர்கள் அழைப்பதை தந்து இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற நேரத்தையும் சொல்லியிருக்கிறார் இந்த நிகழ்வை உரிய நேரத்திலே நாம் நடத்தி முடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொன்னால் ஏதோ பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு மாத்திரம் தொடர்புடைய ஒரு தலைவராக தொண்ணூறுகளுக்கு முன்னால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு காலம் உண்டு அம்பேத்கர் என்று சொன்னால் அது ஏதோ மட்டும் கனெக்ட் பண்ணி பார்க்குற ஒரு விஷயம் அம்பேத்கருடைய தலைவராக கொண்டிருக்கிற இயக்கங்கள் எந்த இயக்கங்கள் வந்தாலும் அது அந்த இயக்கங்கள் எந்த அரசியலை பேசினாலும் அந்த இயக்கங்களுக்கு தலித் இயக்கங்களுக்கு முத்திரை இல்லை அம்பேத்கர் இயக்கங்களுக்கு முத்திரை இதுதான் தொண்ணூறுகளுக்கு முன்ன இருந்த நிலை ஆனால் மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர்களின் திருமாவர்களுடைய வருகை தமிழகத்தில் ஒரு எரிமலையாய் வெடித்த பிறகு புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற அடையாளம் ஒட்டுமொத்த விடுதலை அரசியலின் மையம் என்கிற கருத்தியலை நோக்கி அவர் நகர்த்தி இருக்கிறார் அம்பேத்கரோட முதல்ல அவர் பெரியாரை சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடத்தினார் தொண்ணூறுகளுடைய தொடக்கத்தில் அண்ணன் மேலே கடுமையான விமர்சனம் அம்பேத்கருடைய படத்தை போட்டு நோட்டீஸ் போடுறதை கரெக்டு அதில் என்ன பெரியார் படத்தை சேர்த்துக்கிறேன் பெரியார் என்ன செஞ்சார் தலித்துகளுக்கு அப்படின்னு கடுமையாக பழைய அம்பேத்கர் கடுமையாக விமர்சனம் பண்ண காலம் உண்டு அப்போ அண்ணன் இள வயசில் இளையவர் இல்லையா ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணன் ஒரு இள அப்போ ரொம்ப தம்பிங்கிற முறையில் ரொம்ப ஏகவசனத்தெல்லாம் பேசி நம்முடைய பழைய தலைவர்கள் அண்ணனை கடுமையாக பேசணும்ண்டு அவர் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் அம்பேத்கரை சேர்க்கறது மட்டுமல்ல அனைத்து மக்களிடமும் அம்பேத்கரை சேர்க்கிறார் அதே சமயத்தில் இன்னைக்கு நம்முடைய மக்கள்கிட்ட பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை மிக சரியான முறையிலே கொண்டு வந்து சேர்த்து காரல் மார்க்சை சரியான முறையிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் இன்று தமிழ்நாட்டில் மேதகு பிரபாகரன் குறித்து பேசுவது என்று சொன்னால் விடுதலை சிறுத்தைகளுக்கு இணையானவர்கள் யாரும் இல்லை என்கிற அடிப்படையில் இதை ரெண்டையுமே இணைத்திருக்கிறார் அதுதான் எழுச்சி தமிழர் செஞ்ச மிக முக்கியமான அடையாளம் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏப்ரல் பதினாலாம் தேதி நாடு முழுக்க சமத்துவ நாளாக கொண்டாடப்படணும் அப்படிங்கிற கருத்தை தலைவர் சட்டமன்றத்தில் போய் பேசுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார் நல்ல வேலையாக அப்போ வந்து தலைவரை உள்ளடக்கிய ஒரு கூட்டம் நிகழ்ந்தது அது வந்து மாநில அளவிலான ஒரு விழிகன் கூட்டம் அதில் தலைவர் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி அதை சொன்னார் மறுநாள் அசம்பிளியில் பதிவு பண்ணுங்கன்னு முதல்வர் சொன்னார் மறுநாள் அசம்பிளியில் ஏப்ரல் பதினாலு புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாள்னு அறிவிக்கணும்னு விடுதலை சிறுத்தைகள் பதிவு செய்தோம் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி கோரிக்கை வைக்கப்பட்டது ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலையில் வந்தவுடனே முதல்வர் அறிவித்த முதல் அறிவிப்பு இனி ஏப்ரல் பதினாறாம் தேதி தமிழ்நாட்டிலே அனைத்து அரசு அலுவலகத்திலும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் சமத்துவ நாளாக அனுசரிக்கப்படும் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு தந்தார் இது அம்பேத்கர் உடைய அப்படிங்கிறது இந்த அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரிலான விருது அம்பேத்கர் பேரில் ஏதாவது ஸ்கீம் திட்டங்கள் எதை பண்ணாலும் அம்பேத்கர்னா உன்னே வந்து பட்டியல் சமூகத்தோட மாத்திரம் வந்து கனெக்ட் பண்ற ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் தமிழ் தேசிய தலைவர்களுக்கும் கூட அந்த ஒரு உளவியல் அப்படியே இருந்ததுங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது ஒரு மனத்தடை இருந்தது இதை வெளிப்படையாக தோழமையோட நான் பேச விரும்புகிறேன் ஆனால் இன்னைக்கு பாராளுமன்றத்தினுடைய திரும்பிய திசையிலெல்லாம் எல்லாம் எழுந்து பேசுறவங்க எல்லாரும் அரசியல் சாசனம் அம்பேத்கர் அரசியல் சாசனம் அம்பேத்கர்ங்கிற வார்த்தையை தொடர்ந்து சொன்னதுனால எரிச்சலான அமித்ஷா என்னப்பா அம்பேத்கர் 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 அப்படின்னு சொல்றீங்களே நினைக்கிறீங்க அது உண்மையா இருந்தா ஒதுக்கி போயிருக்கலாம் அது அல்ல நாங்க தான் மையம் அண்ணன் சொல்லுவாருப்பா நம்மள ஓரமா உட்கார சொல்றான்னு நீ கவலைப்படாதப்பா போய் உட்காரு உனக்கிட்ட ஆளுமை இருந்தா நீ உட்கார இடம் தான் மையமா மாறும்னு தலைவர் சொல்வாரு அது மாதிரி இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் நாடாளுமன்றத்தின் மையமாக மாறி இருக்கிறார் ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே அவையில் இதே அரங்கத்தில் தலைவர் குரல் கொடுத்தார் யார் முன்னாடி ஒரு மாபெரும் பேராளுமையாக கருத்தியல் வலிமை பெற்ற ஒரு பெரிய தமிழ் தமிழனுடைய அடையாளமாக கருதப்பட்ட முத்தமிழ் சமத்துவ பெரியார் கலைஞர் முன்னாடி அவருக்கு ஒரு முப்பது மு முப்பது வயசுக்கு சின்னவராக இருப்பீங்களா தொடர் ஒரு கலைஞரோட இருப்பாங்க இல்லை அந்த வயசில் அது ஒரு ரெண்டு தலைவர் இடைவெளியாக கூட இருக்கலாம் அதை பற்றிலாம் கவலைப்படல அண்ணன் எந்திரிச்சு சொன்னார் அம்பேத்கர் பேரில் கொடுக்குற விருதையா எங்கள்கிட்ட மட்டும் கொடுக்குறீங்க தலித்தல்லாத சமூகத்தை சார்ந்த ஜனநாயக சக்திகள்கிட்ட கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்டார் கலைஞர் வந்து சரி சரி கொடுக்குற முதல்ல இந்த வாட்டி நீங்கள் வாங்கிங்க அப்படின்னு சொல்லி அதை மேடையிலே அதை சமாதானப்படுத்தி அதை கொடுத்தார் அதுக்கு பிறகுதான் அண்ணன் வந்து சரி அரசுகிட்ட ஒரு கோரிக்கை வச்சோம் நாளைக்கு நாமே ஒரு மாற மாறப்போறோம் நாமே இப்போ நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் பேரிலான விருதை ஜனநாயக சக்திகளோடு பகிர்ந்து கொள்கிற இது வழங்கும் விழா அல்ல இது பகிர்ந்து கொள்ளுகிற விழா இன்றை மாத்திர நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன் சில புராண துன்பங்களை மீண்டும் நான் சொல்றதுனால புராண நம்பிக்கை எனக்கு இருக்குதுன்னு நீங்க நினைச்சிடாதீங்க இந்த புராணங்கள்லாம் என்னன்னா நம்மகிட்ட இருந்து திருடுறதுக்காக அவங்க செஞ்ச ஒரு கட்டுக்கதை நம்ம என்ன இருந்து இருக்கோம் நீலம் தான் நம்ம இடைய நர இருக்கோம் தம்பி வம்பரன வெ மஞ்சள் சட்டை போட்டு இருக்கா ஹ மஞ்சள் சட்டை போட்டு வச்சிருக்காரு இப்போ மஞ்சள் நம்ம நர என்ன நினைக்கிறீங்களா புத்தர் மெய்ஞானம அடைஞ்சார்ல அந்த மெய்ஞானத்தை குறிக்கிற அடையாளமே மெய்யறிவின் அடையாளமே மஞ்சள் தான் மஞ்சள் நீராட்டு விழா அப்படிங்கிறது அந்த இளமை பருவந்த அது அந்த விடலை பருவத்திலிருந்து ஒரு குறைந்தபட்ச மெய்ஞானத்தை அடைகிறார்கள் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் உருவாக்குற ஒரு அடையாளம் தான் எல்லாத்தையும் அவன் திருடி திருடி மஞ்சளும் நம்ம அடையாளம் தான் எல்லா சிவப்பும் நம்ம அடையாளம் தான் எல்லா நிறமும் நம்ம அடையாளம் தான் எல்லாம் திருடு போய் கடைசியா ஆலகால விஷத்தினுடைய நிறமாக இருக்கிற நீளம் மட்டும் நம்ம கிட்ட இருக்கு அதனால இதுதான் நம்ம நிறம் நினைக்காதீங்க கடைசியா விட்டு போன நேரம் இது இதிலிருந்து தொடங்கி எல்லா நிறத்தையும் நம்ம நிறமா மாத்த வேண்டியது நம்ம முன்னாடி இருக்கிற கடமை அதாவது புராணங்கள்ங்கிறது நம்மகிட்ட இருந்து அவங்க எப்படி திருடுனாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க உருவாக்குற ஒரு கட்டுக்கதை தான் மாமன்னன் நந்தர திருடுனாங்க என்ன பண்ணாங்க பெரிய புராணமும் ஒரு புராணத்தை எழுதி அந்த திருட்டை வேற விதமாக திரிச்சாங்க புராணம் என்பது ஒன்றும் இல்லை ஒடுக்கப்பட்ட இந்த மண்ணின் பூர்வொடிகளின் வரலாற்றை திரித்த கதை தான் புராண கதைகள் வேற ஒண்ணும் இல்லை அது மாதிரி பார்க்க பார்க்கடலை கடைந்ததுன்னு ஒரு கதை வரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா பார்க்கடலை கடைந்தாங்க அப்படின்னு மேரு மலையை மத்தாக கொண்டு வாசுகி என்கிற பாம்பை கயிறாக வைத்து கொண்டு பார்க்கடலை கடைந்தால் அமுதம் கிடைக்கும் என்கிற இதெல்லாம் வந்து புராணத்தில் குறியீடுகளாக சொல்லப்பட்டிருக்கு இதுக்குள்ளார வந்து அறிஞர் ரவிக்குமார் போன்றவர்கள் நம்ம வண்டியரசு என்ன மாதிரி இருக்கிற நம்ம தலையார் என்ன மாதிரி இருக்குது நீங்களாம் அறிஞர்கள்லாம் இதில் இன்னும் கொஞ்சம் நிறைய ஒர்க் பண்ணுவாங்க பிறகு சொல்லி தருவாங்க நம்மளுக்கு அதை கடையிறாங்க பார்க்கடலை கடையணும்னா தேவர்கள் மட்டும் கடைய முடியாது அமுதம் கிடைக்கும் தெரிஞ்சு போச்சு அவங்க யாருக்கு யாரு வந்து சேர்ந்தாதான் கிடைய முடியும் அசுரர்களும் வந்து சேர்ந்தாதான் சாரவாசன்னா நீங்கள் ஒன்றும் கடுப்பாயிடுதுங்க இது சும்மா புராணம் ஒரு டீ கோட் பண்ணுறதுக்காக சொல்றேன் இல்ல அப்போ அசுரர்களும் சேர்ந்து அதை வந்து கடைஞ்சாதான் அதை வந்து கடைய முடியும் அப்படிங்கிறது அப்ப கடையணும்னு தேவை வரும்போது அமுதம் கிடைக்கும்போது யாரை கூப்பிட்டான் அசுரர்களை கூப்பிட்டான் இந்த புராணத்திலே சொல்லிக்கிறான் கடைசியா அமுதம் கிடைச்சப்பா அசுரர்கள்ட கொடுத்துருக்கணுமா கொடுத்துருக்க கூடாதா கொடுக்குறமா கொடுக்குது புராணமே சொல்லுது கடைசியாக அசுரர்கள்ட்ட அந்த அமுதத்தை கொடுக்கல அசுரர்கள்ட்ட அமுதத்தை கொடுத்தா அதை தப்பாக பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கல நாங்கள் அப்படிதான்ப்பா அதிகாரத்தை கேட்டால் கொடுத்தா தப்பா பயன்படுத்துவீங்கன்னு நீங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அமுதம் அன்னைக்கு எங்க கிட்ட இருந்து பறி போயிருக்கலாம் இந்த காகித பள்ளி துறை சார்ந்தாளர் விருதாளர் இருக்கிறார் அவரை கரவுளை எழுப்பி அப்படியே உட்கார வச்சிருவோம் சொல்லுங்க அவர் உட்காந்துருவார் அது அந்த காலம் காலம் புராண கூப்பிட்டு கடைசியா வந்து அமுதத்தை கொடுக்காம போறதுங்கிறது அதே மாதிரிதான் இன்னைக்கு அதிகாரத்தை கடையணும் போதும் ஓட்டு போடுறதுக்கு நம்மளை கூப்பிடுறான் நம்ம எல்லாம் அதிகாரத்தை கடைய முடியுமா உருவாக்க முடியுமா அதிகாரம் வந்த பிறகு அவனே முழுக்க சாப்பிட்டு மிச்சம் வீதிய நம்மகிட்ட கொடுக்காங்க இது எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் திருமாவின் காலம் இங்கு யாரும் அமுதத்தையும் திருட முடியாது அதிகாரத்தையும் திருட முடியாது உங்களுடைய ஒட்டுமொத்த அடிமை நந்தராக எங்களை அடையாளப்படுத்திய புராணம் கிழித்தெறியப்படும் மாமன்னன் நந்தன் என்கிற புதிய வரலாறு எழுச்சி தமிழரின் துணையோடு விடுதலை சிறுத்தைகளால் உயிர்ப்பிக்கப்படும் விருதுகள் வழங்கும் விழா அல்ல அன்பை பாசத்தை தோழமையை வலியை ஆதங்கத்தை எதிர்கால சமத்துவத்திற்கான கனவை பகிர்ந்து கொள்ளுகிற விழா என்கிற அடிப்படையிலே வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நெஞ்சார வரவேற்று நானும் வரவேற்று நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்